ஆன்மீக அன்பர்களுக்கு அன்பு கலந்த வணக்கம். வீட்டில் தீய சக்தி இருப்பதை உணர்த்தும் அறிகுறிகளை பற்றி இப்பொழுது நாம் பார்க்கலாம். பொதுவாக நம்மள நிறைய பேர்களின் வீடுகளில் இருக்கக்கூடிய பொதுவான பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தா முன்னேற்ற தடை. எப்படியாவது முன்னேறிடலாம் அப்படின்னாலும் நமக்கு ஏற்படக்கூடிய தடைகளின் காரணமாக முன்னேற்றம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கவே முடியாது. அந்த தடைகளுக்கு காரணமாக அமையக்கூடிய ஒன்று தான் தீய சக்திகளின் ஆதிக்கம். ஆக வீட்டில் இருக்கும் தீய சக்திகளின் ஆதிக்கத்தை எப்படி கண்டறிவது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவு மூலமாக தெரிஞ்சுக்க போகிறோம். முதல் அறிகுறி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிலரோட வீடுகளில் பல்லியின் சத்தம் இருக்காது. அதே போல் காகத்துக்கு உணவு வைக்கலாம். காகத்துக்கு உணவு வச்சாலும் காகம் அந்த உணவை சாப்பிடாது. இந்த ரெண்டுமே நம்ம வீட்டில் தீய சக்திகள் இருப்பதற்கான அறிகுறி. இதுக்காக பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளிக்கிழமை அன்று காலை வீடு முழுவதும் பசுமாட்டின் கோமியத்தை தெளித்து விடலாம். இந்த கோமியத்தை எப்படி தெளிக்கணும் அப்படின்னா, கோமியத்தில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் கலந்து மாவிலையால் வீடு முழுவதும் கோமியத்தை தெளிக்கவும். அது மட்டும் இல்லாமல் வெள்ளிக்கிழமை அன்று வீடு முழுவதும் சாம்பிராணியால் வீடு முழுவதும் தூபம் காட்டணும். இந்த மாதிரி செய்யறதுனால நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கெட்ட ஆற்றல்கள் அனைத்துமே விலகும். இரண்டாவது அறிகுறி என்னன்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே பெரும்பாலான வீடுகளில் செடிகள் வளர்க்கறத வழக்கமாக வச்சுருப்போம். குறிப்பாக சிலரது வீட்டில் துளசி செடி வச்சுருப்போம். அந்த செடி நல்லா வளர்ந்த நிலையில இருக்கும். திடீர்னு கருகி போனால் கண்டிப்பாக நம்ம வீட்டில் தீய சக்தி இருப்பதற்கான அறிகுறியாக சொல்லப்படுது. இதுக்கு நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னாக்கா, நம்ம வீட்டை துடைக்கும் போது அதில் கொஞ்சமாக கல்லுப்பு அதோட மஞ்சத்தூளும் சேர்த்து அந்த தண்ணியை பயன்படுத்தி வீட்டை துடைக்கலாம். மூன்றாவது அறிகுறி, வீட்டை நாம் சுத்தமாக தான் வச்சுருப்போம். அந்த நிலையில் நம்ம வீட்டுக்குள்ளே பூரான், பாம்பு, தேள் இந்த மாதிரியான விஷ ஜந்துக்கள் அடிக்கடி வருது அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வீட்டுக்குள்ள தீய சக்திகள் இருக்குது அப்படின்னு தான் அர்த்தம். உங்கள் வீட்டுக்குள்ளே இது போன்ற விஷ ஜந்துக்கள் அதிகமாக வருது அப்படின்னா உங்கள் வீடு முழுவதும் மஞ்சள் கலந்த நீரை தெளித்து விடலாம். அதுக்கப்புறம் தொடர்ந்து ஏழு நாட்கள் வீட்டிற்கு சாம்பிராணி காட்டலாம். நான்காவது அறிகுறி, பொதுவாகவே எல்லாருக்குமே கனவு வர்றது ஒரு இயல்பான விஷயம்தான். அந்த கனவுகள் சாதாரணமாக இருந்தால் ஒரு பிரச்சனையும் இல்லை. அதுவே நம்ம பயப்படுற அளவுக்கு கனவுகள் வந்தால் அந்த கனவு நமக்கு ஒரு பயத்தை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும். அந்த வகையில் உங்கள் வீட்டுக்குள்ள காளமாடு நுழையிறது போல கனவு வந்தா உங்கள் வீட்டில் தீய சக்தி இருக்கிறதா அர்த்தம். இதுக்கு நாம் என்ன செய்யலாம் அப்படின்னா, கனவு கண்ட அடுத்த நாள் காலையில் எழுந்து குளிச்சுட்டு எலுமிச்சம்பழம் ஒன்றை வாங்கிட்டு வந்து அந்த பழத்தை கையோட எடுத்துக்கிட்டு உங்கள் வீட்டோட நில வாசல்ல கட்டி தொங்க விட்டுருங்க. இந்த மாதிரி செய்யறதுனால உங்கள் வீட்டில் உள்ள தீய ஆற்றல்கள் எல்லாமே வெளியேறிடும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் நீங்களும் முயற்சி பண்ணி பாருங்க. மீண்டும் வேற ஒரு நல்ல பதிவு மூலமாக சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.